நீங்க என்னைக்கோ ஒரு நாள் போட்ட விதை, என்னைக்கோ ஒரு நாள் போட்ட வார்த்தை உங்க வாழ்க்கையில எப்ப வந்து மரமா நிக்கும் தெரியுமா? இருபத்தி ஐந்து வருடம், முப்பது வயது, முப்பது வருடங்கள் தாண்டி நிற்கும். ஒரு அம்மா ஒரு அம்மா ஒரு பொண்ணை பார்த்து இந்த வாலிப நாட்கள்ல அவ வந்து ரொம்ப அம்மாவுக்கு கீழ்ப்படியனால எந்த வேலையுமே செய்யாதனால அந்த அம்மா வந்து அந்த பொண்ணை பார்த்து ஒரு சத்தம் போடுறாங்க, பாரு உனக்கு கல்யாணமே ஆகாது, நீ கல்யாணம் ஆகிறதுக்கு அவ்வளவு சிரமப்பட்டு தான் உனக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு சும்மா கோபத்துல அப்படி ஒரு வார்த்தை பேசிட்டாங்க. அவங்க மறந்துட்டாங்க, இந்த பொண்ணு மறந்துருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப ஐக்கியமாயிட்டாங்க. அந்த பொண்ணு தான் அந்த வீட்டுல எல்லாவற்றையும் செய்கிறது. எத்தனையோ காலங்கள் தாண்டி அந்த பொண்ணுக்கு முப்பது வயது வரைக்கும் திருமணம் நடக்கவே இல்லை, நடக்கல. திருமணம் நடக்காம அப்புறம் இவங்க போய் ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங்னு போட்டு ஜெபம் பண்ணி ஒரு நாள் ஆண்டவர் அவங்களோட பேசினார், இதற்கு முன்பாக உங்க மகளை குறித்து நீ பேசி இருக்கிறாயா? கேன்சல் பண்ண அந்த வார்த்தை, அந்த வார்த்தைக்காக மன்னிப்பு கேள். இவங்க மன்னிப்பு கேட்டதற்கு பிறகுதான் அந்த பிள்ளைக்கு திருமணமே ஆனது. நான் பிராங்கா நான் சொல்றேன், ஒரு ஒரு தகப்பனார் வந்து ஒரு ஒரு பையனை பார்த்து சொல்றாரு, டேய் என்னைக்குனாலும் போலீஸ் ஒரு நாள் உன்னை பிடிச்சி நொத்து நொத்துன்னு நொத்துறானா இல்லையான்னு பாரு, உன்னை அடிக்கிறானா இல்லையான்னு பாருப்பா, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் போலீஸ் உன்னை அடிக்கும் பாரு, உன்னை போலீஸ் பிடிச்சிட்டு போகும் பாரு. ஆனா அந்த பையன் போலீஸ் பிடிக்கக்கூடிய பையன் அல்ல, நல்ல கிறிஸ்தவ குடும்பம். அவன் அவ்வளவு முரட்டுத்தனமான ஆளும் கிடையாது, அவன் வந்து அவ்வளவு தீமையானவனும் கிடையாது, அவன் ஒரு திருடுறவனோ எதுவுமே இல்லை. ஆனா போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க, கேஸ் ஃபைல் பண்ணி முப்பத்தஞ்சாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் செலவு பண்ண வச்சு அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நான் போய் அந்த உடனே இம்மிடியேட்டா போய் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பேசினேன், அந்த வக்கீல்கிட்ட பேசினேன், அவன் மரியாதை கொடுத்தாங்க. ஆனா வந்து இல்லை சார், நாங்கள் எஃப்ஐஆர் போட்டோம், ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு ஜெயிலில் அந்த தம்பி கடந்து போய் பின்னாடி முதுகெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சு ரொம்ப காயப்படுத்திட்டாங்க, ரொம்ப காயப்படுத்திட்டாங்க. ஏன் தெரியுமா? வேற எதுவுமே இல்லைங்க. அவங்க அப்பா பிள்ளைங்க தப்பு பண்ணலாம், நான் தப்பு பண்ண தப்பு பண்ணலன்னு சொல்லலை, அவங்க அப்பாவுக்கு அவன் கீழ்ப்படியாம கூட இருந்திருக்கலாம், தப்புன்னு சொல்லலை. ஆனா அவங்க அப்பா வாயத்தை அடிக்கடி அவன் அப்படிதான் பேசுவாராமா, பாரு உன்னை போலீஸ் பிடிக்குதா இல்லையான்னு பாரு. அவங்க குடும்பத்திற்கும் போலீஸுக்கும் சம்பந்தமே இல்லைங்க, அந்த பையனுக்கும் போலீஸுக்கும் சம்பந்தமே இல்லைங்க. அவன் அவ்வளவு பெரிய ஒரு தீய பையனும் கிடையாது. பிடிச்சிட்டாங்களே, வார்த்தை பலிச்சிருச்சு இல்ல, வார்த்தை நிறைவேறிச்சு இல்ல. நம்ம நிறைய நேரங்கள்ல வாய் தவறி பேசுகிறோம், வாயில பேசுகிறோம். அதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும்போது என்ன சொல்றான் தெரியுமா? என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும்.